வீட்டில் தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஐயப்ப சாமி தான் சொன்னாங்க, அம்மா எல்லாத்துக்கும் இடது பக்கம் வலிக்கும், உனக்கு வலது பக்கம் வலிக்குதா அப்படின்னு கேட்டாங்க. கருப்புசாமி எனக்கு வலது பக்கம் வலிக்குது சாமின்னு சொல்றியா அப்படின்னாங்க. ஆமா சாமின்னு. அப்படி ஐயா கையை பிடிச்சி ஒரு செகண்டு பார்த்துட்டு சொன்னார், உனக்கு பரிபூர்ணமாக குணமாயிருச்சுமா அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு அந்த நோய் இல்லை, பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு இருக்காங்க. மேலும் ஒரு பிரார்த்தனைக்காக வந்திருக்கிறோம். உங்கள் அனைவர் சார்பாகவும் கருப்புசாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஐயா கிட்ட அருள்வாக்கோட கிட்னி பாதிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கிட்னி வந்து பரிபூர்ணமாக ஐயா வந்து கருப்புசாமி சக்தியோட ஐயா அருள்வாக்கோட சரி பண்ணி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கோம். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அந்த நம்பிக்கையோட நீங்கள் வந்து ஐயா கருப்புசாமியும் ஐயாவையும் பார்க்கறத மிகப்பெரிய ஒரு புண்ணியம். ஒருத்தருக்கு வாக்கு கிடைச்சி ஒருத்தருக்கு வாக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி யாரும் மன வருத்தம் படாதீங்க. எல்லாத்தையும் பார்த்தாவே உங்களுக்கு அருள் தான், உங்கள் வாக்கு வெற்றி தான். அந்த நம்பிக்கையோட எல்லாரும் அருள் வாக்கு பெற்று நீங்கள் ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.